நம்ம கையில் வெறும் இருபது ரூபா இருந்தால் போதுங்க. நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட குடும்பத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கூட வந்து கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதை எப்படிப்பா கிடைக்கும் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து இன்சூரன்ஸ் வந்து போடுறதில்ல. இதுக்கான காரணம் என்னன்னா, யாருப்பா இன்சூரன்ஸ்லாம் வந்து போடுவா, இன்சூரன்ஸ் போட்டோம் அப்படின்னா மாதத்துக்கே நிறைய பணம் கட்டுற மாதிரி வந்து இருக்கு, அதனால இன்சூரன்ஸ்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்சூரன்ஸை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் வந்திருக்காங்க. இதனால மக்களை வந்து இன்சூரன்ஸ் போட வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே நிறைய insurance schemes வந்து இருக்குங்க. அப்படி ஒரு scheme தான் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்ற ஸ்கீம்ங்க. இந்த ஸ்கீம்ல என்ன வந்து பண்ணணும் அப்படின்னா, நம்ம வருஷத்துக்கு இருபது ரூபா நம்ம வந்து பே பண்ணிட்டு வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் வந்து ஆகும்போது நம்மளோட இறப்புக்கு அப்புறம் நம்மளோட குடும்பத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்து பணம் கிடைக்குங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், இது என்ன திட்டம், இந்த திட்டத்துக்கு வந்து நான் வந்து சேரணும் அப்படின்னா என்ன வந்து என்கிட்ட வந்து இருக்கணும், அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா இதுக்கு பெருசாலாம் கண்டிஷன்ஸ் தேவையே இல்லைங்க. நம்ம ஒரு இந்தியனா வந்து இருக்கணும். இது மட்டும் இல்லாம நமக்கு வந்து ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்லயோ இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்லயோ அக்கௌண்ட் வந்து இருக்கணுங்க. அந்த மாதிரி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த இன்சூரன்ஸ் பாலிசியை போட்டு நம்ம அக்கௌண்ட்ல பணம் இருந்தாலே வந்து போதும், வருஷம் வருஷம் இருபது ரூபா வந்து டிடெக்ட் ஆகிட்டே வந்து இருக்கும். இந்த இன்சூரன்ஸ் பாலிசி வந்து மொதல் வருஷம் வருஷம் பன்னெண்டு ரூபா கட்டுற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த ரேட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தி வருஷம் வருஷம் இருபது ரூபா வந்து கட்டுற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. அதனால நீங்க பெரிய பெரிய insurance schemes போலனா கூட இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட insurance scheme போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்ல ஏதாவது அசம்பாவிதம் வந்து நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்குங்க. இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமை எப்படி வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்குக்கோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ போய் இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே வந்து இருக்கணுங்க. இந்த ஏஜ் குரூப்பில் இருந்து நீங்கள் ஒரு இந்தியனாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு ஸ்கீமை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இதெல்லாம் சும்மாப்பா, வருஷம் வருஷம் இருபது ரூபா கட்டினா இவ்வளோ ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா அள்ளி விடுவாங்க, இதெல்லாம் உண்மையிலே நடக்குமா, யார் கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இது வரைக்கும் தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமில் அப்ளை பண்ணி பணமும் வாங்கியிருக்காங்கங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை அலட்சியமாக எடுத்துக்காம இப்போ இருந்தே இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பணத்தை வந்து கட்ட வந்து ஆரம்பிங்க. அப்போ தான் நம்ம லைஃப்பில் நம்ம இக்கட்டான சூழ்நிலை வந்து இருக்கும்போது நமக்கு வந்து இந்த விஷயம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், பரவாயில்லையே இந்த மாதிரி ஒரு insurance scheme இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து இருக்கு, நான் ஒவ்வொரு பேங்க்லையும் போய் இந்த மாதிரி insurance scheme ஓப்பன் பண்ணி நான் வருஷம் வருஷம் இருபது ரூபா பணம் கட்டிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி கட்டிகிட்டே இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்கும்போது ஒரு பேங்க்ல இருந்து மட்டும் இல்லாமல் நிறைய பேங்க்ல இருந்து காசு வரும்ல, அப்போ எனக்கு பெத்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா இது எல்லாமே ஆதார் லிங்க் பேஸ்டாக இருக்கிறனால நீங்கள் ஒரு பேங்க்ல மட்டும்தான் இந்த ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அதை விட்டுட்டு திரும்ப இன்னொரு பேங்க்ல போய் ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட scheme வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆனால் தானேப்பா இந்த பணம் வந்து கிடைக்கும், நார்மல் டெத்துக்கு நேச்சுரலாக வந்து இறந்து போனவங்களுக்கு இந்த மாதிரி பணம் கிடைக்காதா அப்படின்னா அதுக்கு வேற ஒரு scheme வந்துருக்குங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.